காலாவதியாகிறது பெண்களின் திருமண வயதை உயர்த்தும் மசோதா. 17வது மக்களவையின் இறுதி கூட்டத்தொடர் ஜனாதிபதி உரையுடன் தொடங்கி கடந்த வாரம் சனிக்கிழமை முடிந்தது. புதிதாக கட்டப்பட்டுள்ள நாடாளுமன்ற கட்டிடத்துக்கு ஜனாதிபதி முர்மு வந்தது இதுதான் முதல் முறையாகும். அதுபோல புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் முதல் பட்ஜெட் கூட்டத்தொடரும் இப்போதுதான் நடந்தது முடிந்தது. இந்த நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்கள் பசுமை நிறைந்த நினைவுகளே பாடி கழித்த தோழர்களே பறந்து செல்கின்றோம் என்று தங்கள் பதவி காலம் முடியும் தருவாயில் விடைபெற்று சென்று விட்டார்கள். நாடாளுமன்றத்தில் இதுவரை 222 மசோதாக்கள் நிறைவேற்றப்பட்டு சட்டமாகி இருக்கின்றன. அவையில் தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்படாமல் 5 மசோதாக்கள் நிலுவையில் இருக்கின்றன. இந்த கூட்டத்தொடரில் இவை நிறைவேற்றப்படவில்லை என்பதால் காலாவதியாகிவிட்டது. அப்படி 5 மசோதாக்களும் காலாவதியாகிவிட்டாலும் இதுவரை நடந்த மக்களவைகளில் காலாவதியான மசோதாக்களின் எண்ணிக்கையை விட இந்த நாடாளுமன்றத்தில் தான் குறைவான எண்ணிக்கையில் மசோதாக்கள் காலாவதியாகி இருக்கிறது என்ற வரலாற்றை படைத்துள்ளது. காரணம், கடந்த 13வது மக்களவையில் 46 மசோதாக்களும், 14வது மக்களவையில் 36 மசோதாக்களும், 15வது மக்களவையில் 60 மசோதாக்களும், கடந்த 16வது மக்களவையில் தாக்கல் செய்யப்பட்ட 45 மசோதாக்களும் காலாவதியாகி இருக்கிறது. இந்த மக்களவையில் காலாவதியான ஒரு மசோதா பெண்களின் திருமண வயது வரம்பை உயர்த்தும் மசோதாவாகும். இப்போது பெண்கள் 18 வயதான பிறகும் ஆண்கள் 21 வயதான பிறகும் தான் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று சட்டம் இருக்கிறது. அதற்கு குறைவான வயதில் திருமணம் செய்தால் சட்டப்படி குற்றமாகும். இந்த நிலையில் பெண்களின் திருமண வயதை ஆண்களுக்கு இணையாக 21 வயதாக நிர்ணயிக்கும் வகையில் ஒரு மசோதா நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. அதாவது பெண்களின் திருமண வயது 18 அல்ல, ஆண்களைப் போல 21 வயது தான் என்று அந்த மசோதாவில் கூறப்பட்டிருக்கிறது. இதற்கு பலத்த எதிர்ப்பு கிளம்பியது. திருமணத்தை நிர்ணயிப்பது அந்த பெண்ணின் பெற்றோர்தான். அதுபோல தான் திருமணம் செய்து கொள்வதையும் அந்த பெண் தான் தீர்மானிக்க வேண்டும். சில குடும்ப சூழ்நிலை காரணமாக 18 வயதிலேயே ஒரு பெண் திருமணம் செய்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். ஆக இதை அந்த பெண்ணும் அவருடைய குடும்பத்தாரும் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று நாடு முழுவதும் மட்டுமல்ல அவையிலும் இந்த மசோதாவுக்கு எதிர்ப்பு கிளம்பியது.
எனவே இரு அவைகளிலும் இந்த மசோதா நாடாளுமன்ற குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டது. இந்த மசோதா நாடாளுமன்ற மக்களவையில் 2021ஆம் ஆண்டு டிசம்பரில் தாக்கல் செய்யப்பட்ட நேரத்தில் நாடாளுமன்ற குழுவின் பரிசீலனைக்கு அனுப்பப்பட்டது. குழந்தை திருமண தடை மசோதா என்று அழைக்கப்படும் திருத்தம், இந்த மசோதா நாடாளுமன்ற பரிசீலனை முடிந்து இன்னும் அறிக்கை தாக்கல் செய்யவில்லை. எனவே இந்த நாடாளுமன்ற பதவிக்காலம் முடிகிற நிலையில் இந்த மசோதாவும் காலாவதியாகிவிட்டது. அடுத்த தேர்தல் முடிந்து புதிதாக ஆட்சி அமைக்கும் அரசாங்கத்தின் முடிவில் தான் இந்த மசோதா உயிர் பெறுமா என்பது நிர்ணயிக்கப்படும். ஆனால் திருமணத்தை சட்டம் போட்டு நிர்ணயிப்பதற்கு பதிலாக மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களையே முடிவெடுக்க வைப்பது தான் நல்லது. இது பெண்ணுடைய அவருடைய பெற்றோருடைய உரிமை. இதில் அரசாங்கம் தலையிடாமல் இருந்தாலே சிறப்பு என்பது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது. காலாவதி ஆகிறது பெண்களின் திருமண வயதை உயர்த்தும் மசோதா.